செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் செய்தியாளர்களிடம் ஆற்றிய உரை, மகளிர் ஆரோக்கியம் குறித்த கருத்தரங்கம் பற்றி சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன். அவர் பேசுகையில்,
அதாவது 100வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்ம நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, வல்லரசு நாடாக இருக்கின்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதற்கான அடித்தளமாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமான சாராம்சம் 2047க்கு அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டை இந்த பட்ஜெட் கொடுத்திருக்கிறது. ஏழை எளிய மக்களை முன்னேற்றுவது, இளைஞர்களை முன்னேற்றுவது, சகோதர சகோதரிகளை முன்னேற்றுவது, விவசாயிகளை முன்னேற்றுவது, இப்படி 4 சிறப்பு மக்களையும் முன்னேற்றுவதற்கான இந்த பட்ஜெட்டானது 2025-26 நிதியாண்டுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாதம் 1 லட்ச ரூபா வரலும் சம்பாதிச்சா வருமான வரி கட்ட தேவையில்லை. முழுமையான விலக்கு என்கின்ற 12 லட்சம் ரூபாய் வரலும் விலக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமாக தொழில்துறை MSME வளர்ச்சி, விவசாயத்துறையினுடைய வளர்ச்சி, அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை கல்வித்துறையில் இன்வெஸ்ட்மெண்ட், அதே மாதிரி இன்னோவேஷன்ஸ் கண்டுபிடிப்புகள் அதற்கான பட்ஜெட், இப்படி இந்த பட்ஜெட்டினுடைய டைமென்ஷன்ஸ் பல்வேறு விதங்களில் இந்த பட்ஜெட் இருக்கிறது. கிட்டத்தட்ட 100 ஆஸ்பிரேஷன் டிஸ்ட்ரிக்டை 100 மாடல் டிஸ்ட்ரிக்டுகளாக, முன்மாதிரி விவசாய மாவட்டங்களாக இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விவசாயிகளுக்கு விவசாய சன்மான நிதி, அப்படி பல்வேறு விவசாயிகளுக்கு மானியத்தை கொடுப்பது, யூரியா மானியத்தை கொடுப்பது, பயிர் இன்சூரன்ஸ் திட்டம், இப்படி இன்சூரன்ஸ் விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு இன்டென்சிவாக 100 டிஸ்ட்ரிக்டை அடையாளம் கண்டு அந்த 100 டிஸ்ட்ரிக்டிலும் விவசாயத்தை உலகத்திற்கு உணவு கொடுக்கும் நாடாக நம்மளுடைய நாடு, ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் நாடாக நம்மளுடைய நாடு உணவுப் பொருள்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பட்ஜெட் விவசாயத்துறையை ஊக்குவின்ற பட்ஜெட்டாக, இதே மாதிரி MSME நம்ம நாமக்கல், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், இது எல்லாமே, ஓசூர், சென்னை, திருச்சிராப்பள்ளி, இது எல்லாமே ஒரு MSMEக்களை அதிகமான மையமாக கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாவட்டங்கள். இங்கே MSMEக்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் 10 லட்சம் ரூபாய் வரலும் இருந்த முத்ரா லோன் ஆனது 20 லட்சம் ரூபாய்க்கான 2 மடிப்பாக உயர்த்தப்பட்டிருக்கிறது சிறு குறு விவசாயிகள் அவர்கள் பயன்பெறும் விதமாக. அதே போல் ரயில்வேக்கு இந்த ஆண்டுக்கு மட்டுமே ரயில்வேக்கு ஒதுக்கி இருக்கிற பட்ஜெட் கிட்டத்தட்ட 6500 கோடி ரூபாய். நம்மளுடைய நாமக்கல் ரயில் நிலையம் கூட அமிர்த் பாரத் ரயில் நிலையத்தில் அந்த பணியானது முடிவடைகின்ற நிலையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட 90% வேலைகள் முடிந்துவிட்டது, 10 கோடி ரூபாய் செலவில். இது மாதிரி 75 அமிர்த் பாரத் ரயில் நிலையங்கள், சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் நிதியில், நம்மளுடைய சேலம் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட 250 கோடி பட்ஜெட்டில் அந்த ரயில் நிலையமானது மிக பிரம்மாண்டமாக புனரமைக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர் ரயில் நிலையம், அதே மாதிரி கோயம்புத்தூர் விமான நிலையோடைய விரிவாக்கம், சென்னை விமான நிலைய விரிவாக்கம், பக்கத்தில் இருக்கிற திருச்சிராப்பள்ளியுடைய விமான நிலையம், அதே போல் சேலம் விமான நிலைய விரிவாக்கம், இப்படி விமான நிலையங்களினுடைய மேம்பாடு, ஹைவேஸ்களினுடைய மேம்பாடு, ஹைவேக்களில் பாலங்கள், இப்படி அடிப்படை கட்டமைப்பை நாம் 2047க்கு முன்னேறிய பாரதமாக அடிப்படை கட்டமைப்பை ஒரு பக்கம், இன்னொரு புறம் ஏழை எளிய மக்களை முன்னேற்றுவதற்காக குடிநீருக்காக விடிய விடியெல்லாம் நம்ம காத்து கொண்டிருப்போம். அப்படி இருந்த காலங்கள்லாம் மாறி இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டுக்குமே ஜல்ஜீவன் மூலியமாக 100% வீடுகளுக்கு கனெக்ஷன் கொடுக்க வேண்டும் என்று இந்த திட்டத்தை 2028 வரலும் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற அனைத்து வீடுகளுக்குமே இந்த பட்ஜெட்டில் குடிநீர் கனெக்ஷனை கொடுக்க வேண்டும். அதே போல் பள்ளிகளில் இருக்கிற கிட்டத்தட்ட 50,000 அரசு பள்ளிகளை ஊக்குவித்து அந்த பள்ளிகளுக்கு இன்டர்நெட் சர்வீஸ், அந்த பள்ளிகளில் அனைத்து பிரைமரி ஹெல்த் சென்டரும் அனைத்து பிரைமரி ஸ்கூல்ஸ்லையும் இன்டர்நெட் சர்வீஸ், 50,000 ஸ்கூல்ஸில் அடல்ட் டிங்கரிங் லேப் என்ற வசதி, அதாவது சயின்ஸை ஊக்குவிக்கின்ற வசதியை அரசு பள்ளிகளில் ஏற்படுத்தப்படும் என்று இந்த பட்ஜெட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் இன்னும் ஒரு படி மேலே போய் நம்மளுடைய மின்சார தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். மின்சார தேவைக்கான உள்நாட்டிலே ஆத்ம நிர்பர் பாரத் இங்கேயே நம்மளுடைய பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக முதல் முறையாக பிரைவேட் நிறுவனங்கள் பங்கு பெறக்கூடிய அளவில் அணுசக்தி துறையில் அவர்களெல்லாம் வர முடியும் என்ற அந்த பட்ஜெட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மகளிரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது குறித்த கருத்தரங்கம் சேலம் மாவட்டத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்த நிலை மாறி தற்போது நொடிக்கு நொடி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்பங்கள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மகளிரின் ஆரோக்கியத்தை எவ்விதம் மேம்படுத்துவது என்பது குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. பெரியார் பல்கலைக்கழக மகளிரியல் மையம் சார்பில் நடத்தப்பட்ட கருத்தரங்கினை தொடங்கி வைத்து பேசிய துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன், மகளிர் உள்ளிட்ட அனைவரின் ஆரோக்கியத்திற்கான வழிமுறை திருமூலர் திருமந்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக கூறினார்.
That's why Thirumoolar in his Thirumanthiram, I used to tell my students often, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதுவாம்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான பல்வேறு முன்னெடுப்புகளை மத்திய அரசு எடுத்து வரும் நிலையில் மகளிரின் மேம்பாட்டிற்கு உதவிடும் வகையில் கிராமப்புறங்களில் மகளிரின் உடல்நலத்தை பேணுவதற்கான தகவல்களை அரசு ஒருங்கிணைத்து வருவது பாராட்டுக்குரியது என்கிறார் சென்னை இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் பேராசிரியர் கவிதா அருணாச்சலம்.
இப்போ இந்த ஆஷா ஒர்க்கர்ஸ்னு சொல்லுவோம், நம்ம அடிப்படை ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து டேட்டா கேதர் பண்றது எல்லாமே ஒரு ஆப் கொடுத்துடுறாங்க. அந்த ஆப்ல டேட்டா எல்லாம் கேதர் பண்ணி தடுப்பூசி போட்டாங்களா, மாத்திரை ஒழுங்கா சாப்பிடுறாங்களா, சைல்டு அண்ட் மெட்டர்னிட்டி செக்ஷன்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. தமிழ்நாட்டுல நிறையவே பண்ணிருக்காங்க. வேக்சினேஷன், போலியோ எல்லாமே இப்போ எல்லாமே டிஜிட்டைஸ் பண்ணி உடனே உடனே வந்து டேட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அதனால தான் நமக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரின்றது ஒன்று வந்து மெயின்டைன் பண்ண முடியுது.
கோடிக்கணக்கான மகளிர் கிராமங்களில் வசித்து வரும் நிலையில் அவர்களுக்கான அடிப்படை மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தருவதில் மத்திய அரசு தீவிர முனைப்பு காட்டி வருகிறது. இ சஞ்சீவினி செயலி வாயிலாக மட்டுமே இதுவரை 14 கோடி முறை மருத்துவ ஆலோசனை பெறப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் சார்ந்த மத்திய அரசின் இதுபோன்ற முன்னெடுப்புகள் தொலைதூர கிராம மகளிருக்கும் மலைவாழ் பழங்குடியின பெண்களுக்கும் மிகுந்த பயனளிக்கும் என்கிறார் புதுச்சேரி காஞ்சி மாமுனிவர் அரசு முதுநிலை ஆய்வு மைய பேராசிரியர் அலமேலு மங்கை.
இந்த செயலிகள் எல்லாமே இப்போ வந்து சோசியல் மீடியா வந்து ரொம்ப பரவலா காணப்படுறதுனால எல்லா கிராமப்புற மகளிருக்கும் நிச்சயமா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போகணும்னா ட்ரைபல் பாப்புலேஷன் சொல்லக்கூடிய மகளிருக்கு கூட, ஏன்னா நமக்கு பொதுவாகவே ஒரு கருத்து மேல வந்து சிக்னல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அரசு வந்து எல்லா விதமான முயற்சியும் எடுத்துட்டு இருக்கு. அதுக்கான டெலிகம்யூனிகேஷனையும் வந்து அதிகப்படுத்தி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செயலிகளும் வந்து மக்களுக்கான விழிப்புணர்வு வந்து அதிகமா ஆயிட்டே இருக்குதான் அப்படின்னு தான் சொல்லணும்.
மகளிரின் ஆரோக்கியம் மற்ற எல்லாவற்றையும் விட முக்கியமானது என்பதால் மத்திய அரசின் தொழில்நுட்ப முன்னெடுப்புகளை மகளிர் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே கல்வியாளர்களின் கருத்தாக உள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டத்தின் 19வது தவணையாக வரும் 24ஆம் தேதி நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி 22,000 கோடி மதிப்பீட்டில் 9.7 கோடி விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்க உள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. காசி தமிழ்ச்சங்கமத்தில் பங்கேற்றுள்ள புத்தொழில் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகள் தொடர்பான பிரதிநிதிகள் தமிழக ஆளுநர் திரு RN ரவியுடன் கலந்துரையாடியதாக காசி தமிழ்ச்சங்கம சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசி தமிழ்ச்சங்கமத்தில் பங்கேற்றுள்ள பார்வையாளர்கள் இதன் ஒரு பகுதியாக அமைக்கப்பட்டுள்ள கைவினைப் பொருட்கள் கண்காட்சியில் பாரம்பரியமான கலைப்பொருட்களை வாங்கிச் செல்வதில் ஆர்வம் காட்டுவதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உடல் பருமன் மட்டுமின்றி பல்வேறு நோய்கள் வராமல் காக்கவும் தினசரி உடற்பயிற்சி அவசியம் என்று சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.